எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட கரெக்டாக 72 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க alcohol. So alcohol is a harmful to the பாடின்னு நான் வந்து என்னோடய வீடியோவை வந்து நான் share பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த video வந்து இப்போ நான் வந்து ஏன் போடுறேன்னா, இந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் உடனே வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகி ஃபெயிலியர் ஆகுதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் அவர் வந்து விழிப்புணர்வு video போட்டிருந்தார். என்னென்னா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய லிவர், சரிங்களா, அதுதான் மெயினாக போகுமா. தென் மஞ்சக்காமலை வருமா அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து அவங்க உயிருக்கே ஆபத்துன்றாங்க. ஏன்னா ஸோ அடிக்ட் ஆனவங்கள வந்து நாம் காப்பாற்ற முடியாதான். அவங்களுக்காக தான் இந்த பதிவு. யாரெல்லாம் வந்து போதையில் அடிக்ட் ஆகிறாங்களோ, ஆல்கஹால் வந்து ரொம்ப ரொம்ப அன்சேஃப் இன் தி பாடி. உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு அது அன்சேஃப். ஹெல்த்துக்கு நிறைய இஷ்யூஸ் வருதுங்க. இதை உணர்ந்தவர்கள் வயசான காலத்தில் தான் உணர்ந்திருக்காங்க. நிறைய பேர் வேதனையாக video போட்டிருக்காங்க. இதை வந்து தயவு செய்து எல்லாருக்கும் share பண்ணுங்கள். விற்கிறது அரசாங்கத்தோட வேலைனா வாங்கி குடிக்கிறது நம்ம வேலைன்ட்டு அப்படி பதில் சொல்லக்கூடாதுங்க. நாம் கரெக்டாக நேர் வழியில் நேர் பாதையில் போகணும். நீங்கள் கரெக்டாக இருந்தால் தான் உங்களோட ஜென்ரேஷன் கரெக்டாக உங்களை நோக்கி வருவாங்க. ஸோ நீங்களே தப்பு பண்ணிங்கன்னா அவங்க உங்களை கொஷின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், உங்கள் உடம்புக்கு அது கெடுதல். இன்றைக்கி ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இந்த video பார்க்குற ஒரு நபர் யாராக இருந்தாலும் அவங்களுடைய பொண்டாட்டி, பிள்ளைங்க, ஒய்ஃபு, அதாவது அவங்களுடைய சில்ட்ரன்ஸ், கிட்ஸ், இவங்கள மட்டுமே தான் நீங்கள் பார்க்கணும். வேறு யாரையும் பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா வாழ்வது சில நாட்கள். இயற்கை புரட்டி போட்ட விஷயம் உங்களுக்கே தெரியும். 10 லட்சம் பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க இலங்கை, ஸ்ரீலங்காவில், அதாவது டிட்வா புயல் காரணமாக. அதுக்கும் இந்த ஆல்கஹாலுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்காதீங்க. இந்த வெள்ளத்தப்ப கடைக்கு போய் குடிக்காமல் அவாய்ட் பண்ணி சில பேர் இருந்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தொடரணும். கண்டினியூ பண்ணாமல் அதை டிஸ்கண்டினியூ பண்ணணும். ஆல்கஹாலை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணணும். மது, போதை, ஸ்மோக்கிங் இது மூணுமே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிடுங்க. அந்த பழக்கம் இருந்தால் இன்னையோட அடியோடு விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டியே கிடையாதுங்க, unsafe health issues. First of all அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த டெத், மரணம் அப்படின்னு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். சரிங்களா? உங்கள் சுகன்யா. இதை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். பயமுறுத்துறதுக்கல்ல, உண்மை சம்பவத்தை தான் நான் share பண்ணுறேன். ஸோ டாக்டர் வந்து ஒரு Awareness video வுக்காக இந்த video வந்து பதிவிட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த video உங்களுக்கு share பண்ணுறேன். இந்த மதுப்பழக்கம் இருக்கிறவங்க தயவு செய்து விட்டுடுங்க, அடியோடு விட்டுடுங்க. உங்களுக்கு தான் நல்லது. உங்கள் சுகன்யா.